உலகத்துல இருக்கிற வெள்ளைக்காரங்க எல்லாரும் பொறாமையில பொங்கி தான் வழிதாங்க. அதுவும் குறிப்பா இந்தியர்களை பார்த்தா. இந்தியர்கள் வெளியேறணும்னு ஒரு வெள்ளைக்கார நாட்டுல போராடவே ஆரம்பிச்சிட்டாங்க. தப்பு தப்பு, அதை வெள்ளைக்கார நாடுன்னே சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களே ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் அங்க வந்து குடியேறி இருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு சம்பவம் ட்ரம்ப் வச்ச தீயால இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற வெள்ளைக்காரங்க கிட்ட ஒரு இனவெறியை தூண்டிருக்கு. அது என்னது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். ரெண்டாவது என்னன்னா, நம்ம தெருவுலலாம் இந்த மீன்கார அக்காவா இருந்தாலும் அண்ணனா இருந்தாலும் மீன் விற்க வருவாவோ, அப்போ அவங்கள சுத்தி நிறைய பூனை வரும். அந்த மாதிரி மீனை கண்ட பூனை மாதிரி எண்ணெயை கண்ட அமெரிக்கா அந்த நாட்டை போய் அமுக்க நினைப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் ஒரு தென் அமெரிக்க நாட்டுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. மூணாவது விஷயம், சைனா வந்துட்டு பாகிஸ்தானை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, சீபக்கா இருந்தாலும் சரி இல்லை என்னவா இருந்தாலும் சரி, உனக்கெல்லாம் ஒரு பைசா இனிமே தர முடியாது அப்படின்னு 6 நாள் தங்கி இருந்தாரு பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் சைனாவில். அவர் சொல்ற எதையுமே கேட்காம அவரை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. $60 பில்லியன் பதிலாக வெறும் $8 பில்லியன் மட்டும் அவர் கையில கொடுத்துருக்காங்க. மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்தியர்கள் அப்படின்னாலே செல்வ செழிப்பா இருக்காங்க. அதுவும் வெள்ளைக்காரங்க நாடு அப்படின்னு சொல்லப்படுற அமெரிக்காவா இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவா இருந்தாலும் சரி. முதல்ல அமெரிக்கா வந்து ஒரு வெள்ளைக்கார நாடே கிடையாது. யூரோப்பியன் செட்டில்மெண்ட் இத்தாலியிலிருந்து, பிரான்ஸ்லேருந்து, பிரிட்டிஷ்லேருந்து போய் குடியேறினவங்க தான் அமெரிக்காவிலும் இருக்காங்க, ஆஸ்திரேலியாவிலையும் இருக்காங்க. ஆனால் இப்போ டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லுதாரு அப்படின்னா, இந்தியர்கள் வந்துட்டு அமெரிக்கர்களோட வேலையை பிடுங்குதாங்க, இந்தியாவிலேருந்து ஆள் எடுக்காதீங்க, இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, H1B visa ப்ராசஸையே இந்தியர்கள் ஏமாற்றி நிறைய பேர் அமெரிக்காவுக்குள்ள வராங்கப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுதாரு. இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு கட்டத்தில் வெள்ளைக்காரங்களுக்கு இன்செக்யூரிட்டி ஏற்படுத்திருச்சு. ஒருவேளை இப்படி உண்மையாவே நடக்கோ, நம்ம நாட்டில் இந்த பிரச்சனை இருக்கோ, இந்தியர்களால் விலைவாசி அதிகமாகுதோ, நமக்கு வேலை கிடைக்காம போகுதோ அப்படின்ற மாதிரியான இனவெறி அவங்களுக்குள்ள உருவாக ஆரம்பிச்சுட்டு, இப்போ அதனுடைய உச்சகட்டமா ஆஸ்திரேலியால ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியால இனிமே மைக்ரேஷன் நடந்து வெளிநாட்டவர்கள் ஆஸ்திரேலியாவுக்குள்ள வரக்கூடாது. அப்படி வந்தாங்கன்னா வெள்ளைக்காரங்களோட வேலை போகுது, அவங்களுக்கு வீடு கிடைக்கல அப்படின்னு ஏகப்பட்ட விஷயம். ஆனா உண்மை என்னன்னு பார்க்கும் பொழுது இங்க பொறாம தான். ஏன்னா இந்தியர்களை பொறுத்தளவுக்கு அமெரிக்காவில் ரொம்ப பார்ஷான ஒரு கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நியூயார்க்காக இருந்தாலும் சரி, சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கக்கூடிய பே ஏரியாவாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸ்லாம் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியர்கள் தான். மோஸ்ட் ரிச்சஸ்ட் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அப்படின்னு கேட்டால் நியூயார்க்காக இருந்தாலும் சரி, சான் பிரான்சிஸ்கோவாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஏஷியன் அமெரிக்கன்ஸ்னு சொல்லுவாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்தியன் அமெரிக்கன்ஸ் தான்ப்பா இந்த நாட்டையே அனுபவிக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்தியர்கள் படிக்காங்க, உழைக்காங்க, அங்கே போய் வேலை பார்க்காங்க, பிஸ்னஸ் பண்ணுதாங்க, செழிப்பாக இருக்காங்க. இதை பார்த்து பொறாமையில தான் டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு இந்தியர்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாரு. அது இன்னைக்கு அமெரிக்காவிலிருந்து இங்கே இந்த பக்கம் இருக்கிற ஆஸ்திரேலியா வரைக்கும் பெரிய பிரச்சனையை உண்டாக்கிருச்சு.
அதாவது ஆஸ்திரேலியால இந்தியர்களுக்கு எதிராக 50,000 வெள்ளைக்காரங்க திரண்டு போராடி இருக்காங்க. இந்தியர்கள் மட்டும் இல்ல, ஆஸ்திரேலியாவை பொறுத்த அளவுக்கு சைனீஸ் ஹெரிட்டேஜ் கம்யூனிட்டியுமே அங்கே வசதியா இருக்காங்க. சீனர்கள் இந்தியர்கள்லாம் வெளிநாட்டுல போய் வசதியா இருக்காங்க அப்படின்னா சும்மா கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உழைப்பு அப்படின்றது அதிகம். அதையும் தாண்டி அமெரிக்காவுக்கா இருந்தாலும் சரி, இல்ல ஆஸ்திரேலியாவுக்கா இருந்தாலும் சரி, இந்தியர்களோ சீனர்களோ இல்லீகலா போறதே கிடையாது. முதல்ல எக்ஸ்பிரஸ் என்ட்ரி விசா ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்குள்ள வாங்க வாங்கன்னு கூப்பிடுறதே இந்த மாதிரியான கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மாதிரியான நாடுகள் தான். அவங்க கூப்பிடுறதுனால போறாங்க, அதுவும் லீகலா போறாங்க. யாரும் கள்ளத்தோணி ஏறி கடல் வழியா தெரியாம போய் அகதியா குடியேறது கிடையாது. அங்க போறாங்க நம்ம மக்கள், அங்க உழைக்காங்க, அந்த நாட்டுக்கே டாக்ஸ் கட்டுறாங்க. அது போக மீதி காசை தான் இந்தியாவுக்கு அனுப்புதாங்க. அதையும் தாண்டி நிறைய பேர் அங்கேயே செட்டில் ஆயிருந்தாங்க. அவங்களுடைய அந்த இன்டலெக்சுவலை பயன்படுத்திக்கிட்டு அந்த நாட்டில் பல டெக்னாலஜியை டெவலப் பண்ணி அவங்க சம்பாதிக்காங்க பில்லியன் கணக்கான டாலர்ஸ். அவங்க நாட்டுடைய ஜிடிபிக்கே இந்தியர்கள் மிகப்பெரிய பங்களிக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த வெள்ளைக்காரங்க போராடுறாங்க அப்படின்னா அது பெரிய காமெடி. அதுலயும் இன்னொரு காமெடி என்னன்னா, ஆஸ்திரேலியாவை பொறுத்தளவுக்கு அந்த மண்ணின் சொந்தக்காரங்க வந்து அங்க இருக்கக்கூடிய ட்ரைபல்ஸ். அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு ரெட் Indians அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அங்கேயே வந்துட்டு இந்த வெள்ளைக்காரங்க போய் 300 வருஷமோ இல்லை 100 வருஷத்துக்கும் முன்னாடி குடியேறினாங்க. அவங்க இப்போ ஒரு 30-40 வருஷமா குடியேறிக்கிட்டு இருக்கிற இந்தியர்களுக்கு சீனர்களுக்கு எதிராக போராடுதாங்க. இது ஒரு பெரிய காமெடி அப்படின்னு பார்த்தா, ஒரு காலத்துல இந்தியாவை ஆண்டு இந்தியா கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச வளங்கள் மூலியமா தான் இன்னைக்கு பிரிட்டனா இருந்தாலும் சரி, பிரான்ஸா இருந்தாலும் சரி, அமெரிக்கால இருக்கக்கூடிய வெள்ளைக்காரங்களா இருந்தாலும் சரி செழிப்பா இருக்காங்க. இந்த அளவுக்கு இவங்க கிட்ட நயவஞ்சகம் இருக்கும்போது இந்தியர்கள் அங்க போய் உழைச்சி முன்னேறத அவங்க கண்ணை உறுத்த ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் இப்பேற்பட்ட போராமையின் வெளிப்பாடா இவ்வளவு பெரிய போராட்டம். அடுத்து என்ன அப்படின்னா வெனிசுலா. இந்த உலகத்திலேயே அதிக கச்சா எண்ணெய் நம்ம சவுதி அரேபியாவில் இருக்கு அப்படின்னு நினைப்போம். சவுதி அரேபியா மண்ணுக்கு கீழே கச்சா எண்ணெய் ஆறு தான் இருக்கு. ஆனா வெனிசுலாவை பொறுத்த அளவுக்கு கச்சா எண்ணெய் கடலே இருக்கு. கிட்டத்தட்ட 303 பில்லியன் பேரல் அளவுக்கான கச்சா எண்ணெய் உலகத்திலே அதிகமா வெனிசுலால தான் இருக்கு. ஆனா வெனிசுலா வந்துட்டு இந்த வளைகுடா நாடுகள் மாதிரி அமெரிக்கா சொல்றதுக்கு தலையாட்டுறதுக்கு தயாரா இல்லை. அவங்க சைனா கூடயும் ரஷ்யா கூடயும் உறவை வளர்க்காங்க. இது அமெரிக்காவுக்கு பிடிக்கல. ஒபாமா காலத்துல இருந்தே வெனிசுலா மேல அவங்க ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பெரிய பணக்கார நாடா மாற வேண்டிய வெனிசுலாவை சீரழிச்சது பாரக் ஒபாமா. இன்னைக்கு ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்காவில் வந்து கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமைக்கலாம். ஆனா அமெரிக்கர்களோட எண்ணம் ஒண்ணு மட்டும்தான், அமெரிக்கா ஃபர்ஸ்ட். அதன் விளைவாக தான் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஒபாமா இருந்தாலும் சரி, ரிப்பப்ளிகன் பார்ட்டி ட்ரம்ப்பா இருந்தாலும் சரி, அதை நோக்கி போறாங்க. இன்னைக்கு கச்சா எண்ணெய் நிரம்பி இருக்கிற வெனிசுலாவை சுத்தி அமெரிக்க போர்க்கப்பல்கள் நிக்கி. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, போர்க்கப்பல்களை சுத்தி நிப்பாட்டிட்டு நீ பேச்சுவார்த்தைக்கு வா, உன்னோட எண்ணெய் கிணற அமெரிக்க நிறுவனங்களுக்கு கொடு, சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா வெனிசுலா அதிபருடைய எண்ணம் என்ன அப்படின்னா, சைனா கூட ரஷ்யா கூட பிஸ்னஸ் பண்ணலாம், ஏன்னா அவங்க தான் வந்துட்டு நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர்ஸா இருப்பாங்க. அமெரிக்காவை உள்ள விட்டோம் அப்படின்னா நம்மளையே அவங்க வந்துட்டு தலையில மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் அவங்க சொல்லுதாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய அந்த நிக்கோலஸ் அதிபர் வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்க்காரு. அதை தாங்க முடியாத ட்ரம்ப் வந்துட்டு இப்ப படைகளை கொண்டு போய் வெனிசுலா கடல்ல நிப்பாட்டிருக்காரு. இப்படி ஒரு பக்கம் அங்க பிரச்சனை போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் காமெடி என்னன்னா, 6 நாள் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு சைனால தங்கியிருக்காரு. எஸ்சிஓ சம்மிட்டுக்கு ஆகஸ்ட் 30ஆம் தேதி போனவர் செப்டம்பர் 4 தான் ரிட்டர்ன் வராரு. நம்ம பிரைம் மினிஸ்டர்லாம் 2 நாள் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு பயலேட்ரல் மீட்டிங் சைனா கூட ரஷ்யா கூட நடத்திட்டு இன்னும் ஒரு சில நாடுகள் குறிப்பா பர்மாவை சேர்ந்தவங்களெல்லாம் பார்த்துருக்காரு. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்துட்டாரு. ஆனா 6 நாள் தங்கி இருந்து தலைவர் ஷபாஸ் ஷெரீப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார்னு ஒரு திட்டம் இருக்கு. குவாடர் துறைமுகம்னு ஒன்று பாகிஸ்தான்ல இருக்கு. அதுல இருந்து ரோடோ ரயில்வேயோ இல்லைன்னா வந்துட்டு கேஸ் பைப் லைனோ ஏதோ ஒரு பைப் லைன் போட்டு சைனாவுடைய அந்த சின்ஜியாங் மாகாணத்தை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் தான் சிபெக். சைனானுடைய கனவு திட்டமான பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல அந்த ஒரு கிரீடத்துல வச்ச கல்லா நம்ம இந்த சிபெக்கை சொல்லலாம். $60 பில்லியன் பாகிஸ்தான்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சைனா பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா சைனா இவ்வளோ காசை கொண்டு வரும்போது பாகிஸ்தான் சைனாவை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணாங்க. எப்படின்னா, அமெரிக்கா கூட சேர்றது, ட்ரம்ப்புக்கு வந்துட்டு நோபல் பிரைஸ் ரெக்கமெண்ட் பண்றது, இந்தியா பாகிஸ்தானை அடிச்ச உடனே ட்ரம்ப் கிட்ட கெஞ்சி போரை நிப்பாட்டிட்டு ட்ரம்ப் தான் போரை நிப்பாட்ட சொன்னாருன்னு சொன்னது, இந்தியா கிட்ட சீன ஆயுதங்களை பயன்படுத்தி சீன ஆயுதங்களை டம்மி ஆயுதங்கள்னு உலகத்துக்கே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சதுன்னு ஏகப்பட்ட விஷயம். அதையும் தாண்டி அங்க சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ல வேலை பார்க்குற சீன ஊழியர்களை பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களே அடிச்சு கொள்ளுதாங்க. அதை கூட பாகிஸ்தான் பெரிய விஷயமா கண்டுக்கல, எதுவுமே பண்ணல. இப்படி ஏகப்பட்ட கோபம் தான் எஸ்சிஓ மீட்டிங்ல போன பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டரை சைனீஸ் பிரசிடென்ட் மனுஷனா கூட மதிக்காம கை கொடுக்கவே தயங்கி தயங்கி தான் கொடுத்தாரு. இப்ப என்ன சொல்லுதாங்க அப்படின்னா, அந்த சிபெக் திட்டத்துல இருந்தே சைனா வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு. இது வந்து பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அடியா இருக்கு. அதுக்கு பதிலாக 6 நாள் உட்காந்து நெகோஷியேட் பண்ணதுல $8 பில்லியன் மதிப்பிலான ஒரு MOU sign போட்டிருக்காங்க. அது என்னமோ இந்த சோலார் பேனல் உற்பத்தியில ஒத்துழைப்பு, EV vehicles உற்பத்தியில ஒத்துழைப்பு அந்த மாதிரி சொல்லப்படுது. ஆனா இந்தியாவுடைய ராஜதந்திர வெற்றியாக தான் இது பார்க்கப்படுது. ஏன்னா இந்திய சீனா உறவு நெருங்கும் போது பாகிஸ்தான் சீன உறவு வந்து தானா விலகுது அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. ஆனா அதுக்கு இந்தியாவை விட சீனா பாகிஸ்தான் உறவு பிரியறதுக்கு பாகிஸ்தானே மிகப்பெரிய காரணமா இருக்காங்க அப்படின்னும் வல்லுநர்களால ஒரு பக்கம் சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.